சென்னையில் அளவுக்கு அதிகமாக மது அருந்திய கல்லூரி மாணவி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக காணலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் CHENNAI அடுத்த படூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் BCA இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் கல்லூரிக்கு அருகே உள்ள ஏகாட்டூர் தனியார் பெண்கள் விடுதியில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கல்லூரி மாணவி கடந்த 1ஆம் தேதி படூர் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மற்ற 3 மாணவிகளுடன் இரவில் தங்கியதாக கூறப்படுகிறது. இரவு முழுவதும் அனைவரும் ஓட்கா மதுவை அருந்தி என்ஜாய் செய்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் காலை 6 மணிக்கு அந்த மாணவி உடல்நிலை சரியில்லாமல் வாந்தி எடுத்துள்ளார். உடனே அவரை அருகே உள்ள கேளம்பாக்கம் தனியார் மருத்துவமனைக்கு சக மாணவிகள் அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து கேளம்பாக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் மாணவி மதுபோதையில் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தாரா அல்லது உணவு ஒவ்வாமையால் இறந்தாரா என்பது பிரேத பரிசோதனையின் முடிவில்தான் தெரியவரும் என்று கூறப்படுகிறது. மேலும் இதுகுறித்து கேளம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். நள்ளிரவில் கல்லூரி மாணவி அளவுக்கு அதிகமாக மது அருந்திவிட்டு உயிரிழந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.